வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் தேதி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்றை நான் வெளியிடப் போகிறேன். நீங்கள் ஒரு நாளுமே பார்க்காத வீடியோ. அண்மை தினங்களில் எங்களுடைய ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள், அதே நேரம் தமிழரசு கூட்ட கட்சியினுடைய தற்போதைய பதில் தலைவர், என்ன பேர் அவருடையது, சி வி கே சிவஞானம் அவர்கள், அதே நேரம் ஒரு சில அரச அமைச்சர்கள் வந்து எங்களுடைய செம்மணி போராட்ட இடத்திலிருந்து பொதுமக்களால், பொதுமக்கள் தான், இப்போ நாங்கள் என்னதான் அரசியல் பேக்ரவுண்டுகள் இருந்தாலும் பொதுமக்கள் பொதுமக்கள் தான், அரசியல் பேக்ரவுண்ட் உள்ள பொதுமக்களால் அடித்து விரட்டப்பட்ட தருணங்கள் தொடர்பாக நீங்கள் எங்களுடைய சி வி கே சிவஞானத்தினுடைய வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சி வி கே சிவஞானம் அவர்கள் வந்தார், வந்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன் பிறகு அவரை பொதுமக்கள் போய் கேள்வி கேட்க தொடங்கினார்கள். நீங்கள் டக்ளஸோட வீணையோட எங்களை காலங்காலமாக கொலை செய்த எத்தனையோ குற்றஞ்சாட்டுகள் உள்ள ஒரு ஒட்டுக்குழுவோடு சேர்ந்து நீங்கள் உங்களுடைய அரசியல் அரசியல் பயணத்தை தொடர்ந்து செய்திருக்கிறீர்கள். ஆகவே இந்த தேசிய தலைவருக்கு செய்கின்ற ஒரு தமிழ் தேசியம் கதைக்கவே அருகதை இல்லாத கூட்டமாக மாறி இருக்கிறது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இப்போது மக்களுடைய மனதிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புன்றது, இப்போ நான் இந்த இதில் அரசியல் செய்யவில்லை, இதில் உண்மையை சொல்லுகிறேன். என்னை கண்ட கனபேர் சொல்லியிருக்கிறார்கள். இப்போது உண்பக்கம் தான் காற்றடிக்கிறது. ஏனென்றால் தமிழ் மக்கள் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை வெறுப்பதற்குரிய முக்கியமான காரணம் வந்து டக்ளஸ் போன்ற ஒரு ஒட்டுக்குழுக்களோட அரசாங்கத்தோட காலங்காலமாக ஒட்டுக்குழுக்களாக இருந்து தமிழ் மக்களை கொன்று புதைத்த ஆதாரங்கள் தாராளமாக உள்ளது. எந்த டிஃபமேஷன் அடித்துக் கொள்ளலாம், ஆதாரமாக பேப்பர் ஆதாரங்கள் எல்லாமே இருக்கிறது. ஒரு ஒட்டுக்குழுக்களோட போய் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் வளர்த்து விட்ட தமிழர்களுடைய எதிர்கால அரசியலை தாங்கி பிடியுங்கள் என்று சொல்லி வளர்த்து விட்ட ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரதான கட்சியான தமிழரசு கட்சி ஒரு இபிடிபியுடன் போய் இணைந்திருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய பாரிய தமிழ் மக்களுக்கு செய்யப்படுகிற துரோகம் என்ற அடிப்படையில் பொதுமக்கள் சற்று கோவப்பட்டிருந்தவர்கள் அன்றைய தினம் பொய்யாக வந்து எங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. எங்களுக்கு தெரியும், செம்மணி படுகொலையில செம்மணியில புதைக்கப்பட்டிருக்கிற எத்தனையோ ஆயிரம் எங்களுடைய சகோதரங்கள், உறவுகள், குழந்தைகள், தாய் தந்தையர், பாடசாலை மாணவிகளுடைய கொலைகளுக்கு பின்னால் இந்த ஒட்டுக்குழுக்கள் தாராளமாக இருக்கின்றன. எண்பத்தஞ்சாம் ஆண்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் உருவாக்கப்பட்ட இந்த ஒட்டுக்குழுக்கள் அந்த சகல கொலைகளுக்கும் பின்னால் இருக்கின்றன. உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒட்டுக்குழுக்களோடு சேர்ந்ததற்காக தமிழ் மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை எங்களுக்கு. அப்படியான விடயங்கள்ல நாங்கள் இதுல முக்கியமாக பார்க்க வேண்டிய என்னென்றால், அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல இந்த எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு அன்றைக்கு வந்து தமிழரசு கட்சி வந்து அன்றைய தினம் வந்திருந்தது. இந்த போராட்டத்துக்கு போராட்டத்துக்கு வந்தபோது ஒரு வீடியோ நீங்கள் எல்லாருமே பார்த்திருப்பீங்கள். அந்த எங்களுடைய தமிழரசு கட்சியினை திரத்துகின்ற, அதாவது வந்து சி வி கே சிவஞானம் அவர்களை திரத்துகின்ற வீடியோ இருந்தது. அதே நேரம் சாணக்கியன் அவர்களை திரத்துகின்ற வீடியோ யாரிடமும் இருக்கவில்லை, யாருமே அதை போடவும் இல்லை, அதை எடுக்கவும் இல்லை. ஆனால் அந்த வீடியோ எனக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோவை நான் போடுகிறேன். அதிலே அந்த கார் எப்படி ரிவர்ஸ்ல போகிறது என்பது தொடர்பாகவும் அதில் நின்றவர்களையும் நாங்கள் ஆராய்ந்து டீட்டெயிலான ஒரு வீடியோவை பிறகு போடுகிறேன். சாணக்கியன் நாள் அனுப்பப்பட்ட சாணக்கியனால் வந்து சாரி தமிழ் மக்களால் திரத்தப்பட்ட சாணக்கியன் ஓடுகின்ற ரிவர்ஸில் ஓடுகின்ற காட்சிகள் நான் இப்போது ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு போடுகிறேன். அதன் பிறகு வேணுமென்றால் அதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பதை நாங்கள் ஆறுதலாக பார்ப்போம். ஆனால் சாணக்கியன் அவர்கள் ஒரு உரை ஒன்றிலையும் அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தன்னுடைய முகப்புத்தகத்திலையும் போய் ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிற மாதிரியும் எங்களை திரத்தவும் இல்லை என்று சொல்லியிருப்பார். அதுக்கு பிறகு அந்த எங்களுடைய ஜெட்விங்லே நடந்த மீட்டிங்ல வந்து அரசாங்கத்தால் அனுப்பப்பட்டு எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேண்டாம் என்கின்ற விடயமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் அது ஒரு விடயம். ரெண்டாவது, எங்களுடைய அன்றைய தினம் ஸ்ரீதரன் ஐயாவும் அந்த கதைத்த அந்த மீட்டிங்கினுடைய எதிர்க்கட்சி தலைவர் கதைத்த மீட்டிங்கினுடைய வீடியோவை கேட்டிருக்கிறேன். அதை எண்ணம் எங்களுடைய பாராளுமன்றம் தருவதற்கு தயாராக இல்லை. இன்றைய தினம் போய் கேட்டபோது கூட அதுக்கு பதில் கடிதம் இருக்கிறது, அந்த வீடியோவை தர முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இதிலிருந்து தமிழ் மக்கள் அந்த வீடியோவை தரவில்லை என்பதே உங்களுக்கு ஒரு சிறந்த ஆதாரம். அதாவது அந்த கடிதம் வந்தவுடன் நான் அந்த கடிதத்தோடு நான் ஒரு இன்னொரு வீடியோ போடுகிறேன். தரவில்லை, அந்த வீடியோவை தரமாட்டுகிறோம் என்பதே சிறந்த ஆதாரம். நான் சொன்னவைகள் அவ்வளவுமே. அதாவது வந்து அன்றைய தினம் விமல் ரத்நாயக்க என்னை கடு தடுக்க விடாத விடயம் அந்த வீடியோவில் இருக்கிறது. ஸ்ரீதரன் அவர்களை மெல்லமாக கதைக்க விட்ட ஆதாரங்கள் இருக்கிறது. அப்புறம் நான் விமல் ரத்நாயக்கோட சண்டை பிடித்த வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது. அதற்கு பிறகு நான் கதைத்து சர்வதேச விசாரணை வேணும், எங்களுக்கு இவர் கொலை செய்தவரும் இவர்கள் தான், இவர்கள் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்ன அந்த வீடியோ ஆதாரங்களை பாராளுமன்றத்தில் கேட்டிருக்கேன், தரவில்லை. இதிலிருந்து உங்களுக்கு விளங்கோட நான் தமிழ் மக்களுடைய அரசியல்ல இன்ற வரையும் எந்த பொய்யையும் சொன்னதில்லை. உண்மையை சொல்வதற்கு தான் நான் மேக்சிமம் முடிந்த வரைக்கும் போராடுகிறேன். மக்கள் அதை விளங்கிக் கொள்ளணும் என்றை விளங்கிக் கொள்ளணும். இப்போது ஒரு நல்ல தெளிவான ஆதாரத்துமான வீடியோ ஒன்றை நான் உங்களுக்கு போடுகிறேன். சாணக்கியன் ரிவர்ஸில் ஓடிய ஒரு ஆதாரம். சாணக்கியன் வாகனம் மக்களால் திரத்தப்பட்டு ரிவர்ஸ் போ ஓடிய ஆதாரம் ஆதாரம். ஆகவே சாணக்கியன் இனி சொல்ல முடியாது, தன்னை பொதுமக்கள் திலத்தவில்லை என்பதை சொல்ல முடியாது. இருந்தும் அவர்கள் அரசியல் செய்வார். அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட சுமந்திரனை பார்த்தீங்கன்னு சொன்னா என்னதான் சனம் அடிச்சு திலத்தினாலும் என்னதான் போட்டு கிழிச்சாலும் தன்னுடைய முக புத்தகத்துல தூசணத்தால கிழிச்சாலும் அதை அப்படியே விடுவார். இருந்தால் அவருக்கு ஃபாலோவர்ஸை கூட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. என்னுடைய முக புத்தகத்துல நீங்க வேறு வேண்டாம் ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்க, டே என்றாலே பிளாக் பண்ணிடுவேன் நான். என்னடா என்னுடைய என்னுடைய முக புத்தகத்துல வந்து தேவலமான அசிங்கமான வார்த்தைகளை குழந்தை பிள்ளைகள் வாசிக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து போட்டு நீங்களே முடிவு செய்யுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கிறவர்கள் சுமந்திரன் கையை வலது கையா வைத்திருக்கிற சாணக்கியன் அடித்து விர விரட்டப்பட்ட வீடியோ இதோ போடுகிறேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சனா.
ஒட்டுக்குழுக்களோடு இணைந்து ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய தரப்புகள் தொடர்பிலே வெவ்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்படக்கூடியதாக இருந்தது. சாணக்கியன் இந்த இடத்துக்கு வந்த நிலைதான் இந்த இடம் ப- பதற்றமான ஒரு நிலைமை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. வாகனத்தை பின்புறமாக வைத்துக் கொண்டு அவர்கள் இங்கிருந்து விலகிச் செல்கிற நிலைமை. கிழக்கு மாகாணத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டக்களப்பு திரு சாணக்கியன் அவர்களும் விரைந்திருந்தார். அவரும் விரட்டி அடிக்கப்படக்கூடிய சம்பவம் ஒன்று இங்கே பதிவு செய்யப்படுகிறது.